Hi friends, welcome to D M Rainbows Kitchen. Idli, dosa, சப்பாத்திக்கெல்லாம் என்ன சைட் டிஷ் செய்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? இன்ஸ்டண்ட்டாக அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த தக்காளி கிரேவியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குறைவான பொருட்கள் வச்சு பேச்சுலர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணக்கூடிய இந்த டேஸ்டியான தக்காளி கிரேவியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல அரை கப் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்திருக்க நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல வெங்காயம் தக்காளி விழுதை இது கூடவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியை கொர கொரப்பாக இல்லாமல் இது போல் நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கால் கப் அளவு தண்ணியை மிக்சி ஜார் அலசிட்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும் போது இந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரமெல்லாம் கலந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா கொதி வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக காலிஃப்ளவர், காளான், வேக வச்ச உருளைக்கிழங்கு, உங்ககிட்ட எந்த காய்கறிகள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் எதுவுமே இல்லாமல் ப்ளைனான கிரேவியாக கூட நீங்கள் செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பச்சை பட்டாணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் சரி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறதால இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி இது போல் நல்லா வெந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தக்காளி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.